Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அதாவது எஸ்எஸ்சிலிருந்து தற்போது ஒரு மத்திய அரசு பணியான ஜிடி கான்ஸ்டபிளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து தற்போது ரிலீஸ் ஆகியிருக்கு. மொத்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சி ஒரு ஏழு வகையான பதவியின் கீழே நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான age qualification, education qualification, monthly salary, அதுக்கடுத்து எவ்வளோ வேக்கன்சி வந்து என்ன கேட்டகரி வைஸாக நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தற்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அதாவது எஸ்எஸ்சியிலிருந்து ஜிடி கான்ஸ்டபிள் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஏழு வகையான பதவியின் கீழே ஒரு இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து தற்போது அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா B S F, C I S F, C R P F, I T B P, S S B, Assam Rifle, S S F இந்த ஏழு வகையான பதவியின் கீழே தான் பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டிசம்பர் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு, அதனை தொடர்ந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான பேமெண்ட் கடைசி தேதியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. கரெக்ஷன் விண்டோவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி எட்டுலேருந்து ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த பதவிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஏழு வகையான பதவியின் கீழே தான் வந்து உங்களுக்கு பணி வந்து ஓவரால் இந்தியாவாக வந்து இருக்கும். இதில் வந்து வேக்கன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பிஎஸ்எஃப்பில் வந்து அறுநூற்றி பதினாறு வேக்கன்சி இருக்குது. சிஐஎஸ்எஃப்பில் வந்து பதினாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேக்கன்சி இருக்குது. சிஆர்பிஎஃப்பில் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வேக்கன்சி இருக்குது. எஸ்எஸ்பியில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு வேக்கன்சி இருக்குது. ஐடிபிபியில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வேக்கன்சி இருக்குது. அசாம் ரைஃபிலுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு வேக்கன்சி இருக்குது. எஸ்எஸ்எஃப்பில் வந்து இருபத்தி மூணு வேக்கன்சின்னு மொத்தமாக நமக்கு இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சி, அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வேக்கன்சி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வந்து பத்து சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வந்து வழங்கியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மினிமம் உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஏஜ் கட்டாப்பை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாரி ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி ஒன்று வரைக்கும் வந்து ஏஜ் கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அஞ்சு வருஷம் கிடைக்கும், ஓபிசியாக இருந்தால் மூணு வருஷம் வந்து கிடைக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் உங்களுடைய பணிக்களத்தை பொறுத்து வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து வழங்கப்படும். அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாவே போதுமானது.
அடுத்து எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரீஜன் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சவுத்தர்ன் ரீஜனில் வந்து வரும். சவுத்தர்ன் ரீஜனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானாவுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளோட தமிழ்நாடு சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர், கிருஷ்ணகிரி வந்து நமக்கு எக்ஸாம் சென்டரை வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா general, O B C, economical weaker section வந்து நூறுரூவா பே பண்ணால் போதுமானது. பெண்கள், எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு வந்து கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் மேலுக்கு அஞ்சு கிலோமீட்டர் வந்து இருபத்தி நாலு மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஃபீமேலுக்கு வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் மேல் வந்து ஒன் செவன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேல் வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. எஸ்டி அண்டு மலைவாழ் மக்களுக்கு பார்த்திங்கன்னா தளர்வுகளும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு மட்டும் வந்து எண்பது சென்டிமீட்டர் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணாத போது வந்து இருக்கணும். எக்ஸ்டெண்ட் பண்ணால் எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர், அதாவது எக்ஸ்ட்ராவாக அஞ்சுன்னு வந்து எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீசனிங் வந்து இருபது கொஷின் வந்து இருக்க போது அதுக்கு வந்து மார்க் வந்து நாற்பது கிடைக்கும். ஜிகேல இருபது கொஷினு, மேக்ஸில் இருபது கொஷினு, இங்கிலீஷ் ஆர் ஹிந்தியில் வந்து இருபது கொஷினு, மொத்தம் உங்களுக்கு வந்து நாலு வகையான டாபிக் கீழே வந்து கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்கும் வந்து இருக்குது. ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்ற லெவலில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து இருக்க போது, அதுக்கடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்க போது, அடுத்து மெடிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அதுக்கு லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணி அலாட்மெண்ட் ஆர்டரும் கொடுத்துருவாங்க. அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டான எஸ்எஸ்சி டாட் ஜிஓவி டாட் என்ற வெப்சைட்டுக்கு போயிடுங்க. போயிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் ரெடி பண்ணி அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசி நாள் வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. இப்போ இருந்தே வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டைம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Correction Window வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் இப்போ இருந்தே வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ வந்து கட்டாயம் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. யாரெல்லாம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிசி எஸ்ஐன்னு வந்து அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனும் சேர்ந்தால் இருபத்தி மூணு அப்படின்றது வந்து இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் அப்புறம் இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதனால் உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.